எல்லாருக்கும் வணக்கம். நம்ம P S Storesல Diwali schemes வந்து ஆக்சுவலாக செப்டம்பர் மாதம் பேமெண்ட் இன்னுமே நிறைய பேர் பண்ணாமல் இருக்கீங்க. ஏன்னா இன்னைக்கு தான் டேட் வந்து பார்த்தீங்கன்னா கரெக்டாக ரெண்டு செப்டம்பர். ஸோ இந்த மாதம் பேமெண்ட் இனிமே தான் பண்ணி முடிப்பீங்க. இதுக்கான செட்டில்மெண்ட் எப்போ உங்களுக்கு கிடைக்கும்னு பார்த்தீங்கன்னா அக்டோபர் மாதம் பத்துலேருந்து பதினஞ்சு அப்படின்னு நம்ம ஸ்டார்டிங் உங்களுக்கு பேம்ப்ளெட் ஷேர் பண்ணோம்ல, அதுலேயுமே இருக்குது, கார்டுலுமே இருக்குது. அது இல்லாமல் லாஸ்ட் இயர் வீடியோ போட்டிருந்தோம், அதுலுமே வந்து சொல்லியிருந்தோம். ஸோ அதுக்கான பர்ச்சேஸ் ப்ராசஸ் எல்லாமே நாங்கள் வந்து போன மாதத்துலேருந்தே ஸ்டார்ட் பண்ணிட்டோம். ஸோ இப்போ கூட பாருங்கள், உங்களோட provision ஸ்கீமுக்கான ஷாம்பு ஐட்டம் வந்து வந்துருச்சு. ஏன்னா இது கொஞ்சம் டிமாண்டாக இருக்குது இப்போது நம்ம வந்து ஆர்டர் போடுற இடத்துல. அதனால ஸோ ஃபுல்லாகவே வந்து நம்ம பர்ச்சேஸ் பண்ணி வச்சுட்டோம். ஸோ இதுக்கப்புறம் ஒரு ஒரு ஐட்டமாக வந்து நம்ம பர்ச்சேஸ் பண்ணிட்டு உங்களுக்கு எல்லா பொருளுமே வந்ததுக்கப்புறம் எங்களால் உங்களுக்கு எவ்வளோ சீக்கிரம் கொடுக்க முடியுமோ, சொன்ன டேட்டை விட முன்னாடி கொடுக்க முடியும் அப்படின்னா கூட நம்ம வந்து கொடுத்துருவோம். ஸோ யாரும் வந்து பயப்பட வேண்டாம். ப்ளஸ் பேமெண்ட் பண்ணிட்டு, நான் பேமெண்ட் பண்ணிட்டேன், லாஸ்ட் மந்த் பேமெண்ட் கட்டி முடிச்சிட்டேன், சக்ஸஸ்ஃபுல்லாக முடிச்சிட்டேன், எப்போ தருவீங்க அப்படின்ற மாதிரி கேட்குறீங்க. ஸோ அக்டோபர் பத்துலேருந்து பதினஞ்சுக்குள்ள உங்களுக்கு டேட் நாங்கள் சொல்லியிருக்கோம். அதுக்கு முன்னாடியே எல்லா திங்ஸுமே ரெடி ஆயிடுச்சு, உங்களுக்கு எங்களால் ஈஸியாக டெலிவரி பண்ண முடியும் அப்படின்ற பட்சத்தில் உங்களுக்கு வந்து கொடுத்துருவோம். ஸோ ஆல்ரெடி பார்த்தீங்கன்னா பட்டாசு, இந்த நானூற்றி இருபது ரூபா பட்டாசு ஸ்கீம் பேமெண்ட் பண்ணுறாங்களே, ஸோ அந்த பார்சல் கூட எல்லாமே வந்துருச்சு. இங்கே நியர்பை இருக்கிறவங்களுக்கு நம்ம வந்து சொல்லிட்டு அவங்க பட்டாசு வந்து வீட்டுக்கே எடுத்துட்டு போயிட்டாங்க. அடுத்து வந்து லாரி பார்சல் ஆஃபீஸில் அனுப்ப வேண்டிய ப்ராசஸ்மே வந்து போயிட்டு இருக்கு. நிறைய கஸ்டமருக்கு ஃபோன் பண்ணி பேசியிருக்கோம், அவங்களுமே ஓகே நீங்கள் போட்டு விட்டுருங்க, நாங்கள் எடுத்துக்கிறோம் அப்படின்ற மாதிரி சொல்லியிருக்காங்க. ஸோ அந்த ப்ராசஸ்மே வந்து போயிட்டு இருக்கு. ஸோ நீங்கள் பேமெண்ட் பண்ணிட்டீங்கன்னா ஜஸ்ட் நீங்கள் வந்து வாட்ஸ்அப்பில் ஷேர் பண்ணிடுங்க, ஃபோன் பண்ணாதீங்க. ஏன்னா நிறைய வேலை எங்களுக்கு அடுத்தடுத்து இருக்குது. செட்டில்மெண்ட் பண்ணுறதுக்கு என்னென்ன பர்ச்சேஸ் பண்ணோம், எந்த பொருள் எங்கே நல்ல பொருள் இன்னும் தரமாக கிடைக்கும் அப்படின்றதெல்லாம் தேடி தேடி பார்க்க வேண்டியது இருக்குது. ஸோ அதனால ஃபோன் பண்ணி கொஞ்சம் ஃபோன் பண்ணுறதை அவாய்ட் பண்ணிக்கோங்க. எது இருந்தாலும் வாட்ஸ்அப்பில் கேளுங்க, உங்களுக்கு டீட்டெயில் எல்லாமே வரும். உங்களுக்கான செட்டில்மெண்ட் என்ன எப்படின்றது உங்களுக்கு பர்சனலாக நாங்கள் கால் பண்ணி, இல்லை நானோ இல்லை எங்கள் ஆஃபீஸில் இருக்கவங்களோ உங்களுக்கு கால் பண்ணி எல்லா டீட்டெயிலுமே எக்ஸ்பிளைன் பண்ணிட்டு தான் பார்சலே வந்து போடுவோம். ஓகேங்களா? Thank you.
Super.